ஃப்ரைடே. ஃப்ரைடேனா என்ன கிழமை? வெள்ளிக்கிழமை. சித்து நல்லா உட்காருங்க. எல்லாரும் காலையில ப்ரெஸ் பண்ணீங்களா? குளிச்சிங்களா? சாப்பிட்டீங்களா? ஓகே. யார் யார் என்னென்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்றீங்களா? யோஜனா என்ன சாப்பிட்டீங்க?
வெண்டைக்காய்.
வெண்டைக்காவா? தலை குளிச்சிங்களா? என்ன ஜடை இது?
கொலராலே.
குதிரைவாலா? எங்க குதிரையை காணோம்? பால் மட்டும்தான் இருக்குது, குதிரையை காணோம். என்ன பூ வச்சிருக்கீங்க?
தாதாப்பூ.
ரோஜா பூவா? யோஜனா ஒரு ரைம் சொல்லுங்க. என்ன குழம்பு சாப்பிட்டீங்க? வெண்டைக்காவா? வெண்டைக்காய் திண்டு விட்டு சொல்லுங்க.
வெண்டைக்காய தின்னு வந்து நல்ல கண்ணை கைகளை வழுக்கு மரத்தில் எடுத்து சைக்குண்டா சாமியப்ப.
வெரி குட், கிளாப் பண்ணுங்க யோஜனாக்கு. சரிடா. நிஸ்வந்த் என்ன சாப்பிட்டீங்க? நிஸ்வந்த் சொல்ல மாட்டாங்க, இப்போதான் புதுசாக வராங்க, இன்னும் ரெண்டு மூணு நாள் ஆனால் தான் சொல்லுவாங்க. சரி சித்து சொல்லுங்க. சித்து என்ன சாப்பிட்டீங்க?
எழுந்துக்கிறேன்.
எலுமிச்சம் சாதமா? ஓகே, நீங்கள் ஒரு ரைம் சொல்லுங்க.
Good morning, mummy. Good morning. I am little baby. I deal milk. Thank you, mummy. Thank you.
Very good, clap பண்ணுங்க சித்துக்கு. சரிடா. சித்தார்த் நீங்க என்ன சாப்பிட்டீங்க?
கீரை.
கீரை சாப்பிட்டீங்களா? வெரி குட். நீங்க ஒரு ரைம் சொல்லுங்க.
Baby, baby, don't cry. Mommy, that's chicken fry. Daddy, catch a butterfly. Baby, baby, don't cry.
Very good, clap பண்ணுங்க சித்தார்த்துக்கு. கையால் என்ன சாப்பிட்டீங்க?
சோறு.
சோறு சாப்பிட்டீங்களா? என்ன குழம்பு?
ம்.
சாம்பார் என்ன? என்ன காய் இருந்துச்சு தெரியலையா?
ம்.
சரி நீங்கள் ஒரு ரைம் சொல்லுங்க.
குத்தாடி குத்தாடி கண்ணம்மா, குஞ்சு குத்தாடி கண்ணம்மா, பண்ணாலி பாவாக்கா தொங்கு தள்ளிண்டுள்ளாக்கா, பையூரா பாத்துக்கோ, பருக்குலா வாங்கிக்கோ, சில்லரி மாட்டிக்கோ, சுரு பைய போட்டுக்கோ, குறி குறிக்குன்னு வந்துக்கோ.
வெரி குட், கிளாப் பண்ணுங்க கையிலுக்கு. சரி யோகேஷ் என்ன சாப்பிட்டீங்க?
வா.
பூவா சாப்பிட்டீங்களா? சரி நீங்கள் ஒரு ரைம் சொல்லுங்க.
அடப்பாயோ மரக்கா
சவுண்டா சொல்லுங்க. நேர் என்ன சொன்னாரு? நல்லா படிக்க சொன்னாரா? நல்லா படிச்சீங்களா? படிச்சு என்ன பண்ணுவீங்க?
காலை
நான் நல்லா படிப்பேன், நாட்டுக்காக உழைப்பேன். குட் மார்னிங் சொல்லுங்க. Good morning, very good. Samyuktha dress வாயில வைக்காதீங்க. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க?
கைபுவா
தயிர் பூவாவா? கச்சிப்பீங்க.
வீட்டில்
எதுவும் வாயில் வைக்கக்கூடாது, எடுங்க, கையெடுங்க. நீங்கள் என்ன ரைம் சொல்கிறீங்க?
அடுப்பாயிட்டு
ஆ சொல்லுங்க சவுண்டா.
அடுப்பாயிட்டா இங்க மாமா ஒரு மிட்டாய்ச்ச அங்க மாமி baby soup
Anganwadi baby school best.
பேச
Very good. Clap பண்ணுங்க சம்யுக்தாவுக்கு.
ஆ ஆ சப்பாத்தி இருச்சா tomato meaty no no no
Very good. Sit down.
no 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 Duma mami duma mami ஐயா மிட்ட baby ஆடிஷாம் no no no
I drink milk.
ஆடு miss பாத்து mummy தழுத்து கண்ணி மாமா கண்ணி மாமா இங்க பேசி காத்துல இருக்கு இங்க போச்சு சமைத்த தாத்துச்சியா அம்மா அம்மா ஆத்துச்சியா.
Thank you mummy, thank you. Very good. Sit down. Very good. Clap பண்ணுங்க சம்யுக்தாவுக்கு. கிளாப் பண்ணுங்க. Sit down. Samyuktha good morning சொல்லுங்க.
Good morning.
Very good. தவணிதா என்ன சாப்பிட்டீங்க? இப்போ சாப்பிட்டீங்களா?
காலை
டெல்லிங் சொல்லுங்க. தவணிதா ரைம் சொல்லுங்க, சவுண்டா சொல்லுங்க.
குத்தாடி குத்தாடி கண்ணம்மா குஞ்சு குத்தாடி கண்ணம்மா அண்ணவளே அப்பாவாக்க தன்னையா அண்ணாக்கா பாய வருவா பாட்டுக்கோ பல்லு குக்குவா வாங்கிக்கோ குக்கு பட்டில போட்டுக்கோ குக்கி குக்கி நன்னுக்கோ.
வெரி குட். கிளாப் பண்ணுங்க தவணிதாவுக்கு. நாளைக்கு யூனிஃபார்ம் சனிக்கிழமை மட்டும்தான் கலர் ட்ரெஸ்ஸு, சரிங்க? டெய்லி யூனிஃபார்ம் தான் போட்டு வரணும், ஓகேவா? சரி. தர்ஷிகா என்ன சாப்பிட்டீங்க? நீங்கள் ஒரு டைம் சொல்லுங்க.
மாம்பழம் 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 மாமா மாமா விளக்கம்மா மாமா சேலத்து மாமா சித்திக்கு மாம்பழம் அங்காமா மாம்பழம் தங்கநீ மாம்பழம் உங்களுக்கு வருவோம் இங்கே வாங்க பங்கு போட்டு திங்கதா.
ம் சொல்லுங்க. அழகான மாம்பழம், தங்க நிற மாம்பழம் உங்களுக்கு வேண்டுமா? இங்கே ஓடி வாருங்கள், பங்கு போட்டு தின்னலாம். வெரி குட். கிளாப் பண்ணுங்க தர்ஷிகாவுக்கு. சரிடா. நித்யா என்ன சாப்பிட்டீங்க?
முருங்கைக்காய் கத்திரிக்காவோ
முருங்காவும் கத்திரிக்காவுமா? நீங்க வச்சிருக்கிறது என்ன பூவு?
சாம்பார் பூ.
குண்டு மல்லி பூவு.
ஒன்று மணி பூ.
என்ன பூவு?
ஒன்று மணி பூ.
Very good. உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி சொல்லுங்க.
உருளைக்கிழங்கு செல்ல குட்டி எங்க போச்சு? கத்திக்காய் கூலாட தூங்க போச்சு. கத்திக்காய் எட்டி வைக்க நடந்துருச்சு. அம்மா சிரிச்சிருச்சு.
Very good. உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி எங்கே போச்சு?
கத்திக்காய் கூலால தூங்க போச்சு.
கத்திரிக்காய் எட்டி உதச்சு என்ன பண்ணுச்சு?
அடந்துருச்சு.
அம்மா வந்து கொஞ்சம் தான்.
சிரிச்சிருச்சு.
வெரி குட். கிளாப் பண்ணுங்க நித்யா. ஓகே, என்ன சாப்பிட்டீங்க?
இக்கி.
இட்லி சாப்பிட்டீங்களா? நீங்க ஒரு ரைம் சொல்லுங்க.
கதிர் மாமா.
ம் சொல்லுங்க.
கதிர் மாமா, கதிர் மாமா, எங்க போறீங்க? காட்டு பாப்பு வீடு இருக்கு, அங்க போறீங்க. கம்பத்துல ஜோடாக்கி யார் சொன்னாங்க? கடை சொத்து சொத்து விளையாடாங்க.
வெரி குட். கிளாப் பண்ணுங்க இதெல்லாம். ஓகே, சரிடா. ரித்விக் என்ன சாப்பிட்டீங்க? ரித்விக் என்ன சாப்பிட்டீங்க?
யோசை.
தோசை சாப்பிட்டீங்களா? கை வாயில வைக்காதீங்க, எடுங்க. நீங்க ரைம் சொல்வீங்களா? சொல்லுங்க. நீ சொல்லி தட்டா? Good morning mummy. Good morning. I am little baby. சவுண்டே சொல்லுங்க. I drink milk. Thank you mummy, thank you. Very good. Clap பண்ணுங்க ரித்விக்கு. யாருமே கிளாப் பண்ணல. யாசிக்கு என்ன சாப்பிட்டீங்க? இட்லி சாப்பிட்டீங்களா? சவுண்டே சொல்லணும். திருக்குறள் சொல்லுங்க. யாழினி. வகுத்துண்டு.
பள்ளிய போம்தா நூறு அட்டட்டு உள்ளம் தலை.
அன்பு மரணம்.
அம்மம்மா
பண்பும் பயணம் அது.
கம் பரமரே.
வெரி குட். கிளாப் பண்ணுங்க யாசிக்கு. கிளாப் பண்ணுங்க. என்ன பண்றீங்க எல்லாரும்? தனியா வர இருங்க. உங்ககிட்ட எல்லாத்தையும் கேட்டு உங்ககிட்ட வர இருங்க. கிருதிலேயே என்ன சாப்பிட்டீங்க? கிருதி என்ன சாப்பிட்டீங்க?
தக்காளி சாப்பிட்டேன்.
ம்
தக்காளி சாப்பிட்டேன்.
தக்காளி பூவா சாப்பிட்டீங்களா? ஓகே, நீங்கள் ஒரு ரைம் சொல்லுங்கள். ம் சொல்லுங்கள்.
குட்டா கண்ணம்மா பண்ணு இல்லை பாவாக்கா பொங்கு இல்லை பாவாக்கா பாட்டுக்கோ குடுக்குமா பாட்டுக்கோ சின்ன மாட்டுக்கோ.
குட் மார்னிங் மம்மி சொல்லுங்கள்.
கும்மா கும்மா அம்மி ஆயாமி காப்பி நானா.
வெரி குட், கிளாப் பண்ணுங்க கிருதிக்கு. அவனிதா என்ன சாப்பிட்டீங்க?
தக்காளி சோறு.
தக்காளி பூவா சாப்பிட்டீங்களா?
ஆ.
நீங்கள் ஒரு ரைம் சொல்லுங்கள்.
சித்திரை.
ம்.
சித்திரை.
ம்.
வைகாசி.
ம்.
ஆனி.
ம்.
ஆடை.
ஆடி.
ஆடி.
ம். ஆவணி.
பகவனி.
ஆவணி.
ஆவணி.
ஆ.
பகவனி.
புரட்டாசி.
புட்டாசி.
ஐப்பசி.
ஐப்பசி.
கார்த்திகை.
கார்த்திகை.
ம். மார்கழி.
மர்களே.
தை.
தை.
மாசி.
மாசி.
பங்குனி. ட்ரெஸ்ஸை சுற்றி வாயில் வைக்கக்கூடாது.
பங்குனி. ஆடி.
கிளாப் பண்ணுங்க நவனிதா. ஓகே,
ஆடி.
யாருமே கிளாப் பண்ணல.
ஆடி.
யாழினி என்ன பண் யாழினி என்ன சொல்கிறீங்க? நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? யாழினி என்ன சாப்பிட்டீங்க?
தோசை.
தோசை சாப்பிட்டீங்களா? Very good. நீங்கள் ஒரு ரைம் சொல்லுங்கள்.
தோசை அம்மா தோசை அம்மா தோசை.
அரிசி மாவும் உளுத்த மாவும் கலந்து சுட்ட தோசை.
அசிமாவும் உளுந்தமாவும்
உளுத்த மாவும் கலந்து சுட்ட தோசை.
கலந்து தோசை.
ம்.
அம்மாவுக்கு நாலு.
ஆம். அப்பாவுக்கு?
அப்பாவுக்கு அஞ்சு.
ம். அண்ணாவுக்கு?
அண்ணாவுக்கு?
அண்ணாவுக்கு எத்தனை? மூணு.
மூணு.
பாப்பாவுக்கு ரெண்டு.
பாப்பாவுக்கு ரெண்டு.
யாழினிக்கு மட்டும் ஒன்று. யாழினிக்கு மட்டும் ஒன்று தானே? எனக்கு மட்டும் ஒன்று. சொல்லுங்க.
எனக்கு மட்டும் ஒன்று.
திங்க திங்க ஆசை, திருப்பி கேட்ட பூசை. எத்தனை தோசை சாப்பிட்டீங்க? ரெண்டா? வெரி குட், கிளாப் பண்ணுங்க யாழினிக்கு. தீக்ஷிகா என்ன சாப்பிட்டீங்க?
ரசம் சோறு.
ரசம் தோசை சாப்பிட்டீங்களா? நீங்க ஒரு ரைம் சொல்லுங்க.
சின்ன சின்ன கல்பொடிக்கு சிங்காரமா பழகட்டி பப்புளு வேஷம் போட்டுக்கிட்டு தில்லாலே தில்லாலே எனக்கு உடம்பு நல்லாலே.
வெரி குட், கிளாப் பண்ணுங்க தீக்ஷிகாவுக்கு. வெற்றி என்ன சாப்பிட்டீங்க?
தோசை.
தோசை சாப்பிட்டீங்களா? நீங்க ஒரு ரைம் சொல்லுங்க.
ஏதாவது ஒரு ரைம் சொல்லுங்க. அதான் பாரோடு சொல்லுங்க.
அதான் அம்மா நோடி தெரியுமா சொன்னாரு. நான் படிக்க சொன்னாரு.
நான் நல்லா படிப்பேன், நாட்டுக்காக உழைப்பேன்.
நல்லா படிப்பேன், நாட்டுக்கெல்லாம் உழைப்பேன்.
புது கர்ச்சிப்பா யார் வாங்கிட்டு வந்தாங்க?
அம்மா.
சரி, வெரி குட். சரி, கிளாப் பண்ணுங்க வெற்றிக்கு. தனியா கையெடுங்க வாயிலிருந்து. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? தனியா என்ன சாப்பிட்டீங்க? பூவா சாப்பிட்டீங்களா? தனியா பூவா சாப்பிட்டீங்களா? என்ன பூவா சாப்பிட்டீங்க?
ம்
யார் தலை சீவி விட்டா?
ம்
எங்க பூ காணோம்? பூ வச்சிருந்தீங்களே, எங்க காணோம்? எங்க சேர்ல விழுந்துருச்சா?
ம்
என்ன பூ இது?
ம்
என்ன பூவு?
ம் ம்
ம் சரி, பூவா சாப்பிட்டீங்களா? சரி, உக்காந்துக்கோங்க.
ம் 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 ம்
என்னங்க என்னங்க? சரி, உக்காந்துக்கோங்க. மகிழன் என்ன சாப்பிட்டீங்க?
சொல்லி போவேன்.
கஞ்சி பூவாவா? நீங்கள் ஒரு ரைம் சொல்லுங்க.
பாலோரு அதான் பாலோரு நூற்று மேல காரு, காருக்குள்ள யாரு, அம்மா அம்மா நேரு நேரு என்ன சொன்னாரு, நல்லா படிக்க சொன்னாரு.
ஆ சொல்லுங்க. நான் நல்லா படிப்பேன்.
நான் நல்லா படிப்பேன், நாட்டுக்கதை வளர்ப்பேன்.
வெரி குட், கிளாப் பண்ணுங்க மகிழனுக்கு. சரி, மௌனிகா என்ன சாப்பிட்டீங்க?
ஆப்பு
ஆ ஆப்பிள் சாப்பிட்டீங்களா?
ஆப்பு ம் ம்
ஆப்பா? இட்லியா?
ஆப்பு தான் சாப்பிட்டேன்.
ஆப்பு தான் சாப்பிட்டீங்களா?
ம் குட்டி குட்டி கண்ணுமா, குட்டி குட்டி கண்ணுமா, பண்டலி பாவக்கா, பைய வரமா பாட்டுக்கோ, பண்ணு குறுப்பா வாங்கிக்கோ, சின்னையா வாட்டிக்கோ, சுருக்கு பையில போட்டுக்கோ, குயிக் குயிக் வாட்டிக்கோ.
சரி, நீங்கள் ஒரு ரைம் சொல்லுங்க. ம் சொல்லுங்க. வெரி குட், கிளாப் பண்ணுங்க மௌனிகாவுக்கு.
மௌனிகா என்ன சாப்பிட்டீங்க? மௌனிகா சொல்லியாச்சா? ஸ்மிருதிகா என்ன சாப்பிட்டீங்க? ஸ்மிருதிகா என்ன சாப்பிட்டீங்க? ஸ்மிருதிகா எனக்கு என்ன நிறைய பூ வச்சிருக்கீங்க. தலை குளிச்சிங்களா? ஆ, தலை குளிச்சிங்களா? யார் கூட வந்தீங்க? அம்மா கூட வந்தீங்களா? இது என்ன பூவு? என்ன பூ வச்சிருக்கீங்க? கனகாமரம் பூ, மல்லிகைப்பூமா? ஆ, வெரி குட். கிளாப் பண்ணுங்க ஸ்மிருதிகாவுக்கு. இது என்ன பலூனா? ஊதுங்க, பலூன் ஊதுங்க, ஊதுங்க, பெருசா ஊதுங்க பார்க்கலாம். அவ்வளோத்தானா? Very good. கர்ச்சிப்பேங்க, கர்ச்சிப் கொண்டு வரல? டெய்லியும் கர்ச்சிப் எடுத்துட்டு வரணும், சரியா? ஓகே. ஆருத்ரா என்ன சாப்பிட்டீங்க?
இட்லி சட்னியும்.
இட்லியும் சட்னிமா? நீங்க ஒரு ரைம் சொல்லுங்க.
குத்தாடி குத்தாடி கண்ணம்மா, குஞ்சு குத்தாடி கண்ணம்மா, வந்தாலே பாவாக்கா தொங்கி கொல்லி நல்லாகா, பை வருவா பார்த்துக்கோ, பணம் குடுப்பா வாங்கிக்கோ, சில்லியா மாத்திக்கோ, சிறு பல்ல போட்டுக்கோ, குலுங்கி குலுங்கி நடந்து போ.
வெரி குட், கிளாப் பண்ணுங்க. ஆருத்ரா கிளாப் பண்ணுங்க. நஸ்தா என்ன சாப்பிட்டீங்க?
தக்காளி குழம்பு.
ஆ, தக்காளி குழம்பா?
தக்காளி குழம்பு.
நீங்க ஒரு ரைம் சொல்லுங்க. தமிழ் மாதங்கள் சொல்லுங்க.
தமிழ் மாதங்கள்.
சித்திரை. ம்.
சித்ததை, வகாச, ஆனை, அவனே, ஆதி,
ஆடி, ஆவணி,
அவனி,
புரட்டாசி,
பெட்டாச்சி,
அப்புறம் என்ன? ஐப்பசி, ம், கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி.
ஐயப்பிசி, கத்துக்கை, மதுக்கல்லி, தை, மாசி, பங்கனி.
ரைம் சொல்லுங்க. குட் மார்னிங் மம்மி சொல்லுங்க.
Good morning, good morning, mummy.
ம்.
I am the baby.
ம். I drink milk.
Thank you, me. Thank you, mummy. Thank you.
Very good, clap பண்ணுங்க நஸ்தாவுக்கு. சரி. குகான் என்ன சாப்பிட்டீங்க? குகான் இங்க பாருங்க, இந்த பக்கம் திரும்பி பாருங்க. குகான் இங்க பாருங்க. நீங்க என்ன சாப்பிட்டீங்க? சொல்ல மாட்டீங்களா? சரி. இல்லையா, நீங்க என்ன சாப்பிட்டீங்க?
இல்லையா? என்ன சாப்பிட்டீங்க? ஆ, கஞ்சிப்பா சாப்பிட்டீங்களா?
கண்டிப்பா.
இங்கே என்னாச்சு? எப்படி காயாச்சு? என்ன குத்திக்கிட்டீங்க? ஏ, யார் கூட வந்தீங்க?
அம்மா.
அம்மா கூட வந்தீங்களா? கை வாயில் வைக்கக்கூடாது. மிஸ் வந்து என்ன சாப்பிட்டீங்க? போ சாப்பிட்டீங்களா? ஓகே, சரி, எல்லாரும் பாய் சொல்லுங்க. பாய் தர்ஷிகா, பாய் பாய் சொல்லுங்க. பாய். போதும். ஆ, போதும், ஸ்டாப். போதும், ஸ்டாப். தன்யா இங்க வாங்க. தன்யா இங்க வாங்க. இருங்க, தன்யா இதை அடுக்கி வைக்கிறாங்களான்னு பார்க்கலாம். நீங்களும் அங்கே சேர்லேயே உட்காந்துருங்க. தன்யாவுக்கு வந்து இதை அடுக்கிறதுக்கு சொல்லி கொடுக்கலாம். வடிவங்கள் அடுக்குறாங்களா? தன்யா உட்காருங்க. இங்கே உட்காருங்க. இங்கே வாங்க. அது வேணாம், இங்கே உட்காருங்க. இது இதை அடுக்கி வைங்க. இங்கே வாங்க. அது இல்லை, இது இது வச்சிருங்க. நம்ம இதை அடுக்கி வைக்கலாம். இந்தா இங்கே வாங்க. இங்கே திரும்புங்க. ஆ, இது பிடிங்க. ஆ, இங்கே வைங்க. இதில் வைங்க. வட்டம். இங்கே வைங்க. வட்டம். ஏ சூப்பர். ஆ, இது வைங்க. அங்கேயே வச்சிருங்க. வச்சிருங்க. ஆ, இது வைங்க. இங்கே வச்சிருங்க. ம், இங்கே வைங்க. இதில் இங்கே வைங்க. கரெக்டாக வைங்க. இப்படி திரும்பி உட்காருங்க. திரும்பி உட்காந்து நல்லா வைங்க. கரெக்டாக வைங்க. இப்படி திரும்பிக்கோங்க. ம், ஆ, இது வைங்க. இங்கே வைங்க. இங்கே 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 வைங்க. கரெக்டாக வைங்க. இங்கே வைக்கணும். இதில் வைங்க. இது வைங்க. ஆ, வச்சிருங்க. இது வைங்க. இங்கே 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 வைங்க.
இது வைங்க, இங்கே வைங்க, இங்கே இதில் கரெக்டாக வைங்க. ஆ, இதில் வைக்கல. இந்தாங்க, அது எடுக்கக்கூடாது. இது வைங்க, இங்கே வச்சிருங்க. வெரி குட், கிளாப் பண்ணுங்க. தனியாக கிளாப் பண்ணுங்க. அதில் எடுக்க வேணாம். கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க. வெரி குட், எல்லாம் கிளாப் பண்ணுங்க. ஆ, எல்லாரும் கிளாப் பண்ணுங்க. தனியாவுக்கு கிளாப் பண்ணுங்க. கரெக்டாக வச்சுச்சா? Very good.
Miss அங்க ஒண்ணு இருக்கு.
ஆ, எடுத்துக்கலாம். நான் இந்த காமிக்கிறனால எடுத்துக்கலாம்.
கிளாப் பண்ணுங்கன்னா உங்களுக்கு.
நான் எத்தனை தடவை அதை சொல்லிட்டு இருப்பாங்க. ஒன்று.